நம்ம இந்தியாவில் உள்ள ரொம்பவே வித்தியாசமான மூணு அணைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுலேயே நம்பர் ஒன்ல இருக்க அணையை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிரண்டே போயிருவீங்க. நம்பர் த்ரீ, ஒரிசால இருக்க சப்புவா டேம். மகாநதி ஆற்றோட துணை ஆறான சப்புவாங்கிற ஒரு சின்ன ஆற்றோட குறுக்க கட்டப்பட்டுள்ள இந்த டேம் ரொம்பவே வித்தியாசமான அமைப்புல வளைஞ்சு நெளிஞ்சு ஒரு பாம்பு மாதிரி இருக்கும். இந்த டேமை சுத்தியும் பசுமையான காடுகளும் மலைகளும் இருக்கிறதால இந்த டேம் பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்பவே அழகா இருக்குமா. ஒரு காலத்துல தடை செய்யப்பட்ட பகுதியா இருந்த இந்த இடத்துக்கு இப்போ டூரிஸ்ட் போறதுக்கு அலோவ் பண்றதால இங்க நிறைய டூரிஸ்ட் வராங்களாம். அதுவும் ரொம்பவே வித்தியாசமா வளைஞ்சு நெளிஞ்சு இருக்க அந்த டேம்ல இருந்து தண்ணி நிரம்பி போறதை பாக்குறதுக்காகவும் இங்க குளிக்கிறதுக்காகவுமே நிறைய டூரிஸ்ட் வராங்களாம். நம்பர் டூ, கேரளால இருக்க செருதோனி டேம். ஆசியாலேயே மிகப்பெரிய ஆர்ச் டேமான இடுக்கி அணையோட ஒரு பகுதி தான் இந்த செருதோனி டேம். சராசரியா கடல் மட்டத்தில இருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு மீட்டர் உயரத்துல அறுபது சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு மிகப்பெரிய நீர்த்தேக்கத்தை இந்த அணைகள் உருவாக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு கட்டப்பட்ட அந்த அணை எவ்வளவு பெருசுனா, இந்த அணை கட்டப்பட்டதுல இருந்து மொத்தமா வெறும் மூணு முறை மட்டும்தான் அந்த அணையோட அஞ்சு ஷட்டரையும் திறந்து வெள்ள நீரை அப்படியே வெளியேற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த டேம் ரொம்பவே பெருசு. நம்பர் ஒன்ல இருக்க டேமை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன், உத்தராகண்ட்ல இருக்க தேஹ்ரி டேம். பாகீரதிங்கிற ஆற்றோட குறுக்க கட்டப்பட்டுள்ள இந்த டேம் மொத்தமா எண்ணூத்தி ஐம்பத்தஞ்சு அடி உயரமும் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தாறு அடி நீளமும் கொண்ட மண்ணாலையும் பாறைகளாலையும் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய டேம். இமயமலை பகுதிகளில் அமைஞ்சிருக்க ரெண்டு மிகப்பெரிய மலைகளுக்கு இடையில மிகப்பெரிய அளவுல கட்டப்பட்டுள்ள இந்த டேம் பார்க்கறதுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கும். இந்தியாலேயே மிகவும் உயரமான அணையா இருக்க இந்த டேம் உலக அளவுல பதிமூணாவது உயரமான அணையா இருக்கு. இந்த வீடியோல நம்ம பார்த்த மூணு அணைகள்ல எது உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இந்த அணைகள்ல எதையாவது நேரில் பார்த்திருந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு நீங்க இந்த அணைகளை யார் கூட போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தினமும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கறதுக்கு இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.